ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம வந்து ஷெல்ஃபு கொஞ்சம் க்ளீன் பண்ணி எப்படி அடுக்கிறதுன்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம காமிக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம ஹாலில் இருக்க ஷெல்ஃபு தான் இது. இந்த முக்கியமான வந்து நம்ம இந்த இந்த பொருள்லாம் பேனா, நோட்டு புக்கு இந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுருக்கிறது. இது வந்து பீரோ மாதிரி நமக்கு வந்து மூடி போட்டு வச்சுருப்போம் எங்கள் வீட்டில். அது வந்து ஒரு ரெண்டு தட்டு மூணு தட்டு மட்டும் க்ளீன் பண்ணிட்டு, ஏன்னா கீழே நிறைய புக்ஸ் இருக்கிறனால அதை எடுத்து எடுக்க டைம் இருக்காது. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்து போட்ட பொருள்லாம் அங்கே இருந்தது தான். அந்த ரெண்டு ஷெல்ஃபில் தான் இவ்வளோ ஜாமானுமே நான் வச்சுருந்துருக்கேன். சரி, அதை அடுக்கி வைக்கலாமே தான் நான் எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப, அதாவது ப்ளஸ் டூ டென்த்துலாம் படிக்கிறப்ப இந்த மாதிரி தையல் வகுப்புன்னு சொல்லிட்டு தையல் கிளாஸ்ன்னு தனியாக ஒன்று இருக்கும். இப்பயும் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இல்லாதனால எனக்கு தெரியல. அதில் வந்து இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி மேட்டு, அதாவது பட்டர்ஃப்ளை மேட்டு இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வாங்கிட்டு ஒரு பெரிய மேட்டாகவும் இருக்கும். அதில் பூச்செடி மாதிரி அது மாதிரி உள்ள நூலை வச்சு அவங்க மிஸ்ஸு சொல்லி கொடுப்பாங்கன்னு அந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அது வந்து மீதி இருந்ததுமே நடுவில் வந்து அப்புறமா காலேஜ் படிக்கும்போதே லீவில் வரும்போதெல்லாம் ஹாஸ்டலில் தான் தங்கி என்னோடய பொண்ணு படித்தாங்க. வரும்போது அதுவுமே எடுத்து இந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது வந்து வந்து இது சேரீயில் இருக்கிற கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறனால எனக்கு அது அவ்வளோ பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு பொருந்தாத மாதிரி இருக்குன்னு சில சேரீயில் இருக்கிறத வேறு எதுனா தைச்சிக்கலாமேன்னு நான் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய கண்டாக இருக்கிறதெல்லாம் கலைஞ்சிரணும். இந்த மாதிரி சுற்றியும் வச்சுருப்பாங்க நிறைய. அதில் மீதி இருக்கிறதான் இப்போ வந்து காமிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கேன். இதுதான் அந்த சும்மா இருக்கிற கா ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மேட்டு. அது இன்னும் போடலை, இப்போ டைம் இல்லாதனால அவ்வளோ போடல, இன்ட்ரெஸ்ட் வந்து அவ்வளோவா இல்லை. இருக்கும்போது சில பேர் எடுத்து போட்டுட்ருப்பாங்க. அதுமாதிரி போட்டாங்கன்னா நான் எடுத்து இதை மாதிரி நான் அருகாலே அரேஞ்ச் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. போட்டேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பொருளை இப்போ நான் காமிச்சிருக்கேன். இந்த க இதே போலவும் கட் பண்ணி ஷேப்பாக அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பூ மாதிரியும் போட்டிருக்காங்க பாருங்கள். இது நிறைய வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா இப்போ சொல்லுவாங்க. அது சில இதெல்லாம் வந்து நிறைய மிஸ் ஆகிடுச்சு. நான் வந்து எங்கள் வீட்டு அருகாலுமே மாலை மாதிரி போட்டிருந்தேன். அதெல்லாம் இப்போ நாலு அளவில் தூசு ஆகிடுச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு காமிச்சிருக்கேன்னா இந்த ஸ்கெட்சு கூட இல்லை, இந்த பாக்ஸை தான் காட்டியிருக்கேன். இது வந்து நமக்கு வீட்டில் வந்து ரிலேஷன்லாம் அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே கெட்டியாக ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் சரி அதை கா அதை வந்து வைக்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி எதுவும் வைக்கிறதுக்குன்னா கெட்டியாக நல்லா பிளாஸ்டிக் டப்பா மாதிரியே அட்டை டப்பா தான் அது. அந்த மாதிரி இதை தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். அதனால தான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷெல்ஃபே பாருங்கள், நான் இந்த மாதிரி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம எடுத்துகிட்டு போகிற பர்ஸு, அப்புறம் வந்து குளிர் நாள் அந்த மாதிரி காது அடிக்கிற மாதிரி குளிர் அதிகமாக இருந்தால் போட்டுக்கிறது, இது இது மாதிரி எல்லாமே நான் அந்த ஒரு இடத்துல தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த ஃபோட்டோ ஆல்பம், யாருன்னா வந்தாங்கன்னா திடீர்னு சால்வை மாதிரி கீழே போட்டு உட்கார சாப்பாடுலாம் வைப்போம் இல்லையா, அப்போ அந்த மாதிரி இது கட்டப்பை இதெல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கேன். நீங்களும் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.